காதல் பாடல்களே டி எம் எஸ் விஞ்சு புகழுக்கு பெரிதும் காரணம் என எடுத்துரைத்தார் கவிஞர் ராஜன் பாபு அவர்கள்.
தேடிச்சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பமிக உழன்று பிறர் வாட பல கொடுஞ்செயல்கள் புரிந்து நரை கூடி கிழ பருவம் ஏது பெரும் கூற்றுக்கு இறையிறப்பின் மாயும் வேடிக்கை மனிதரைப் போல் நானும் வீழ்வேன் என நினைத்தாயோ? சொல்லடி சிவசக்தியனை சுடர்மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய், வல்லமை தாராயோ இந்த மாநிலம் முழுமையும் வாழ்வது. வணக்கம் என் அன்பிற்குரிய சொந்தங்களே. டி.எம். சௌந்தரராஜன் அவர் எந்த பாடலை பாடினாலும் அந்த பாடலை காதலித்துத்தான் பாடுவார். அதுதான் அவருடைய விசேஷ குணம். அது தத்துவமாய் இருக்கட்டும், பொதுநலனாய் இருக்கட்டும், காதலாய் இருக்கட்டும். தத்துவ பாடலை நீங்கள் கேட்கின்ற பொழுது உங்களது காதுகள் திறந்திருக்க வேண்டும், கண்கள் திறந்திருக்க வேண்டும். அப்பொழுதுதான் முழுமையாக அந்த தத்துவத்தை நீங்கள் உணர முடியும். ஆனால் காதல் பாடலை பாடுகின்ற பொழுது எதுவும் தேவையில்லை. ஒரு கோரப்பாயை எடுத்துக்கொண்டு, தலையணையை எடுத்துக்கொண்டு உங்கள் மொட்டை மாடிக்கு போங்கள். பாயை விரித்து மல்லாக்கப்படுத்திக் கொண்டு கண்களை மூடிக்கொண்டு கேளுங்கள். அந்த காட்சி உங்கள் கண்முன்னே வரும். காதலிக்கின்றான். சிவாஜிக்கு ஒரு மாதிரி, எம்ஜிஆருக்கு ஒரு மாதிரி. வசந்த மாளிகை படம். உங்கள் விழிகளை மூடிக்கொள்ளுங்கள், பாருங்கள். மயக்கம் என்ன, இந்த மௌனம் என்ன, மணி மாளிகை தான் கண்ணே. இந்த மயக்கம் என்ன என்று பாடுகின்ற பொழுது அடி வயிற்றிலிருந்து ஆயிரம் ஆயிரம் பட்டாம்பூச்சிகள் பறக்கும். அதுல மூன்றாவது வரி ஒன்று வரும். இவன் அந்த அம்மாவோட சொல்லியிருப்பா, இனிமேல் நான் குடிக்கவே மாட்டேன்னு சத்தியம் பண்ணியிருப்பா. அந்த பொண்ணு நம்மளை லவ் பண்ணுமேங்கிறத இவன் திரும்ப அதை அசர்டைன் பண்ணுவான். அன்னத்தை தொட்ட கைகளினால் மது கிண்ணத்தை இனி நான் தொடமாட்டேன் அப்படின்னு. அதுக்கு அந்த அம்மா கிண்டல் பண்ணும். கன்னத்தில் இருக்கும் கிண்ணத்தை எடுத்து மது வருந்தாமல் விடமாட்டேன். இந்த பாடலை நாம் இரவு நேரத்தில் படுத்துக்கொண்டு விழிகளை மூடிக்கொண்டு கேட்டால் ஒட்டுமொத்தமாய் அந்த மாளிகை தெரியும். மஞ்சள் நிறத்தில் வாணிஸ்ரீ தேவதை வருவாள், வெள்ளை உடையிலே சிவாஜி கணேசன் வரும். இப்படி எவனால் சொல்ல முடிந்தது? இவனுக்கு எல்லாருக்கும் நாம் நமது உடலில் இருக்கின்ற இந்த தொண்டையை சதையினாலும் தோலினாலும் மாத்திரம் இறைவன் செய்திருப்பான். இவனுக்கு மாத்திரம்தான் கரும்பு சாற்றை பிழிந்து கற்கண்டு பாகு கலந்து ஊத்துக்குழி வெண்ணையை ஒட்டுமொத்தமாய் சேர்த்து வடித்த குரலும் தொண்டையும் இவனுக்கு மாத்திரம், வேறு எவனுக்கும் வந்ததில்லை. காதல் என்கின்ற மூன்றெழுத்து மந்திரத்தை உலகத்தினுடைய உயிர்கள் அனைத்தும் உச்சரிக்கும். அவைகளின் இதய துடிப்பாய் இருந்தது அது. இவன் வார்த்தைகளுக்கு பின்னால் தான் உயிரற்ற பொருட்களின் முதல் மூச்சு காற்றாய் காதல் உருவெடுத்து வந்தது. இவரது காதல் பாடல்களை கேட்க கேட்கத்தான் கல்லுக்கு கூட சில சமயம் காது முளைத்து விடுகிறது. இதே மாளிகை அப்படியே எம்ஜிஆருக்கு வருகிறார். எம்ஜிஆருக்கு பாடுகின்ற பொழுது பாருங்கள், சிவாஜிக்கு அடிவயிற்றிலிருந்து பாடுவார், எம்ஜிஆருக்கு இந்த தொண்டை நாபி கமலத்திலிருந்து பாடுவார். மாளிகையே அவள் வீடு, மரக்கிளையில் என் கூடு, பாடுவதே என் பாடு, இதில் நான் அந்த மான் நெஞ்சில் கூடுவது எங்கே கூறு. இந்த பாடல் அங்கேயும் மாளிகை, இங்கேயும் மாளிகை. ஆனால் தான் ஒரு சாதாரண போராளி, அவளோ அரண்மனையில் வீற்றிருக்கின்றவள். அவள் என்னை விரும்புகிறாள் எனக்கு தெரியும், நான் அவளை விரும்புகிறேன் என்று எனக்கு தெரியும். இந்த கதையை ஒரு கதாசிரியர் சொல்வதற்கு முன்னால் இந்த வார்த்தைகளிலே அப்படியே வடித்து கொடுத்திருப்பான் டி எம் எஸ். காதலில் நான்கு படிமங்கள் இருக்கின்றன சகோதரர்களே. முதலில் காதலிப்பது. இந்த காதல் கைகூடினால் சரி, கைகூடவில்லை என்று சொன்னால் ஒரு பாடலில் இறைவனை அழைப்பான். கடவுள் மனிதனாக பிறக்க வேண்டும், அவன் காதலித்து வேதனையில் வாட வேண்டும், பிரிவென்னும் கடலினிலே மூழ்க வேண்டும், பெண் என்றால் என்னவென்று உணர வேண்டும். அந்த பாட்டில் நீங்க அப்படியே உங்களுடைய கண்களை மூடி கொஞ்சம் கேட்டு பாருங்க. அடுத்தால கடவுள் அப்படியே கூடுவான். அவனை அழைத்து வந்து ஆடடா ஆடு என்று ஆட வைத்து பார்த்திருப்போம். வருவான், பார்த்திருப்பான், பட்டதே போதும் என்பான். பாவி அவன் பெண் குலத்தை படைக்காமல் இருந்திருப்பான், சாபம் விட்டிருப்பான். இப்படி அவனுடைய இந்த பாடல்கள் உலகத்தினுடைய ஒட்டுமொத்தமான உயிர்மைக்கும் உயிர்ப்பு இருக்கிறது என்று சொன்னால் அதனுடைய ஒற்றை வார்த்தை காதல். உங்களது தத்துவம் காதலுக்குள் அடங்கும். காதல் முடிந்து கல்யாணம், கல்யாணத்தில் அந்த பத்திரிகை அப்படியே வாசிப்பார் ஒரு பாட்டில். திருமணம் முடிஞ்சு ஃபர்ஸ்ட் நைட். ஆனால் அவன் பாடினா பாருங்க, பால் இருக்கும் பழம் இருக்கும் பசி இருக்காது, பஞ்சணையில் காற்று வரும் தூக்கம் வரா, நாலு வகை குணம் இருக்கும் ஆசை விடாது, நடப்பதற்கு கால் இருக்கும் துணிவு இருக்காது. என்ன ஒரு பாடல். வயது ஆகிறது, மனைவியை தவிர வேறு யாரும் இல்லை. ஆயிரம் உறவுகள் வந்தும் என்ன, வேறென நீ இருந்தால் அதில் நான் வீழ்ந்து விடாதிருப்பேன், உன் கண்ணில் நீர் வழிந்தால். அப்படியே ஒரு நிமிஷம் நீங்க கண்ண மூடி இதை கேளுங்க, உங்களது விழிகளில் நீர் வழியும். உண்மையான உயிர் என்று சொன்னால் உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி. இதுவே டி எம் சௌந்தரராஜனுடைய விசேஷ குணம். காதல் காதல் காதல், காதல் போயின் சாதல் சாதல் சாதல். இதுவே எங்கள் டி எம் எஸ் விஞ்சு புகழுக்கு காரணம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கின்றேன்.